Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மாங்காய் வச்சு ஊறுகாய் தாங்க போட்டிருக்கோம். இன்றைக்கி அதுக்கு வந்து நான் நாலு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் கொஞ்சம் புளிப்பான மாங்காய் தான் இருக்குது. இதை வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை த வந்து இதுக்கு மிளகா எல்லாம் சேர்க்க போகிறோம். மிளகா வந்து இந்த அளவுக்கு நான் மிளகாய் எடுத்து வறுத்துட்டு நான் மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். அதே மாதிரி வெந்தயம், கடுகு, பெருங்காயம் மூணையும் வெறுச்சட்டியில் போட்டு வறுத்துட்டு அதையும் பொடி பண்ணி இதில் சேர்த்துக்க போகிறோம். வெந்தயம் வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூனு போட்டால் ஒன்று ஒன்றே கால் இல்லை ஒன்றரை ஸ்பூன் போடலாம். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூனு கடுகு, பெருங்காயம் போட்டு நான் வெறுஞ்சட்டியில் வறுத்துட்டு அதை பொடி பண்ணி இதில் சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ வந்து அந்த மிளகாயையும் நான் நல்லா அரைச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மிளகாய் ப பொடி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிளகாய் இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். பொடி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கலரை, அதாவது என்ன புது மிளகாய் சேர்த்தோம்னா காரமும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், அதே நேரம் கலராகவும் இருக்கும். இல்லைன்னா காஷ்மீரி மிளகாய் கொஞ்சமும் இதுவும் கலந்து சேர்த்து போட்டோம்னா கலருக்காக சொல்கிறேன். ஏன்னா கலருக்கு வேறு எந்த ப்ரிசர்வேட்டிவ் வேறு எந்த கலர் பொடியும் நம்ம சேர்க்கலை, இது மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். இன்றைக்கி மிளகாத்தூள் மட்டும்தான் நான் சேர்க்குறேன். க இது வந்து புது மிளகாய் இருந்ததுனால எனக்கு அதிலே கலர் கிடச்சிருச்சு. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு முதல்ல நம்ம சேர்த்த கடுகு, வெந்தய பொடி, பெருங்காய பொடி, மிளகாத்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் நல்லா முதல்ல உப்பு போட்டிருக்கோம். உப்பு பத்தலைன்னா நம்ம இந்த இடத்துல உப்பும் போட்டுக்கலாம். அதோட முக்கியமாக வே இந்த என்னென்னா மாங்காயை நல்லா கழுவிட்டு ஈரமே இல்லாமல் தண்ணியை துணியை வச்சு நல்லா தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்துடணும். எடுத்துட்டு நீங்கள் ஒரு துளி கூட ஈரம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். அதை வந்து அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம். இதை நம்ம வெயிலையும் வைக்கலாம், வெயிலில் வைக்காமலேயும் வச்சாலும் ஊறிடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வரப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். உப்பு நம்மளுக்கு பத்தலைன்னா இந்த இடத்துல நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து அதுக்கப்புறம் நம்ம இதில் நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். நல்லெண்ணெய் வந்து நான் வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் நான் வேறு எதுவுமே போடலை. ஏன்னா நம்ம கடுகு, வெந்தயம் எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இனி மறுபடியும் அதில் போட்டு போடுறதா இருந்தால் கா கால் ஸ்பூனு போ அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நம்ம எண்ணெய் காஞ்சோன்னா அதை போட்டுட்டு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் எண்ணெய் மட்டும்தான் இப்போ ஊற்ற போகிறேன். இந்த அளவுக்கு எண்ணெய்னா எடுத்து அதெல்லாம் ஊற்றியாச்சு. இதில் வந்து எவ்வளோ சொல்லலாம், ஒரு இரநூறு இரநூறு கால் லிட்டருக்கு மேலேயே நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து ஊறுகாய்க்கு வந்து மெயின் வந்து உப்பு, நல்லெண்ணெய் தான். அதுதான் ப்ரிசர்வேட்டிவ் நம்மளுக்கு. அதனால் வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துக்கிறதுனால தப்பு கிடையாது. இன்னும் கூட நம்ம கூடவே ஊற்றலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுட்டு நம்ம வெயில் எடுத்து எடுத்து வச்சு ஒரு நா நாலஞ்சு நாளைக்கு வெயில் எடுத்து எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். வெளியில் வச்சாலுமே ஒரு மாதம் மூணு மாதம் வரைக்கும் கூட நம்மளுக்கு கெட்டு போகாது. இது நான் தா அடுப்பில் வச்சு தாளிக்கலால் இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு தடவை ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். மறந்துடாமல் ஈரம் இல்லாத ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னர் எது உங்களுக்கு தோதோ அதில் போட்டு வச்சுக்கோங்க. ஜாடியில் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கண்ணாடி பாட்டிலில் தான் போட்டு வைக்கிறேன்.
ஒரு மணி நேரம் நேற்றுக்கா?
கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம்.
உன்ட்ட என்ன சொல்லிட்டு போனேன் காலையில்? அப்புறம் மணி
ஃபர்ஸ்ட் செல்வி ஆண்டி, இப்போ அம்மாச்சி.
கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது ஊறுகாய்.
ஏன் இங்கே இருக்கு? நேற்று காலையில் வந்ததா?
ஆமா, துவைக்கணும் நாளைக்கு.
ஆமாம்.
ஊறுகாய் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பார்க்கையிலே நீட்டாக இருக்குது.